ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருப்பு உளுந்து, தொலியோடு இருக்கிற கருப்பு உளுந்து, பாதாம், வேர்க்கடலை, ஏலக்காய், சுக்கு இதை வச்சு ஒரு சத்து மாவு ரெடி பண்ண போகிறோங்க. கால்சியம் சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, கண் பார்வை குறைபாடு, மலச்சிக்கல் பிரச்சனை, அப்புறம் முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தினமும் வந்து தூங்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இளம் சூடான பாலில் கலந்து நீங்கள் குடிச்சு வந்தாலே போதுங்க. உங்கள் உடலில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உடல் எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. அந்த ஆரோக்கியமான பொடியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் நிறைய ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவீங்கன்னா நிறைய ஒரு கப் அளவு எடுத்து அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கிடணும். இப்போ வந்து நான் ஒரு 2 நாளைக்கு மட்டும் தேவையானதை எடுத்துக்கிட்டேன். அதனால தான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து கருப்பு உளுந்து எடுத்துருக்கேங்க. கருப்பு உளுந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குதுங்க, இரும்பு சத்து இருக்குது. இந்த உளுந்து ஒவ்வொரு நரம்புகளையும் எலும்புகளையும் அடர்த்தியாகவும் உறுதியாகவும் வச்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு ரொம்பவே உறுதுணை செய்யக்கூடியது இந்த கருப்பு உளுந்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூளை எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிடும். நம்ம மூளை வந்து எப்போதுமே வந்து எனி டைம் வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இந்த கருப்பு உளுந்து ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்குதுங்க. இந்த உளுந்து எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை, முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது இந்த கருப்பு உளுந்துங்க. அதே மாதிரி கண் பார்வை குறைபாடு, கால்சியம் சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் போக்கக்கூடியதான் இந்த கருப்பு உளுந்துங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளை இரும்பு போல உறுதியாக்கக்கூடியது இந்த கருப்பு உளுந்துங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக வறுத்துக்கிடணுங்க. நம்ம இப்போ எடுக்கிற பொருள் எல்லாத்தையுமே வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடணுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பாதாம் மட்டும் எடுத்துக்கோங்க. நாங்கள் காமிக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். பட் நீங்கள் 3 ஸ்பூன் அளவு வந்து கருப்பு உளுந்து எடுத்தீங்கன்னா ஒரு 5 பாதாம் எடுத்துக்கோங்க. இந்த பாதாம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களுமே இருக்குதுங்க. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நம்மளுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம எலும்பு வந்து தேய்மானம் அடையாமல் பார்த்துக்கிடும். இதில் உள்ள ஒமேகா 3 பார்த்தீங்கன்னா கண் பார்வை வந்து மேம்படுத்தும். நம்ம உடல் வளர்ச்சிக்கு உறுதுணை செய்யக்கூடியது இந்த பாதாம்ங்க. அதே மாதிரி உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வந்து வெளியேற்றிடும். அதனால் இதய சம்பந்தமான கோளாறுகள் வரவே வராதுங்க. நம்ம உடலில் ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்க செய்யக்கூடியது தான் இந்த பாதாம்ங்க. அதே மாதிரி இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மூளை வளர்ச்சி வந்து நமக்கு ஏற்படுத்தக்கூடியது. ஸோ ஒரு 5 பாதாம் இருந்தால் கூட போதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்கடலை. வேர்க்கடலையுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க.
இந்த வேர்க்கடலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடல் நலத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது. நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் வந்து போக்கக்கூடியதுங்க. இதையுமே வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து பொருட்கள் வந்து அதிகமாக எடுத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடணும். இப்போ வந்து நம்ம உளுந்து எல்லாமே கம்மியாக எடுத்துருக்கோம், அதனால் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிட்டால் போதும். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணத்தை தரும். இந்த நம்ம செய்கிற ஆரோக்கிய பொடிக்கு திரும்ப திரும்ப வந்து இந்த இதை நம்ம குடிக்க வைக்கிறதுக்கு ஒரு இதை தூண்டக்கூடியது இந்த ஏலக்காங்க. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வரவிடாமல் தடுக்கும். இந்த ஏலக்காயில் உள்ள கால்சியம் சத்து குறைபாட்டை வந்து நிவர்த்தி பண்ணும், எலும்புகளையும் மூட்டுகளையும் பலப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சியை வந்து போக்கக்கூடியது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இனப்பெருக்க மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது. அதே மாதிரி செரிமான கோளாறுகளை வந்து போக்கக்கூடியதுங்க. இந்த ஏலக்காயில் கண் பார்வை குறைபாடுகளை வந்து போக்கக்கூடியது இந்த ஏலக்காய். இதில் பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து அதிகமாக இருக்குதுங்க ஏலக்காயில். ஸோ ஏலக்காய் வந்து 2 எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு இன்ச் அளவு வந்து சுக்கு எடுத்துக்கோங்கங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து, விட்டமின் சின்னு நிறைய நிறைய ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஒரு துண்டு அளவு எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இந்த சுக்கு உங்களுக்கு மூட்டு தேய்மானமே வரவிடாமல் பாதுகாத்துக்கிடும். உங்கள் உடலில் உள்ள மூட்டுகளோட அடர்த்தியை உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுங்க. உங்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல்ல நல்லபடியாக போக்கக்கூடியது இந்த சுக்குங்க. அதே மாதிரி கப நோய்களுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த சுக்குங்க. செரிமான பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது. அஜீரண கோளாறுகளையும் போக்கும். மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த சுக்குங்க. இப்போ இந்த 5 பொருளையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்கங்க. வறுத்து எடுத்து நான் மிக்சியில் போட்டு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கால்சியம் சத்து, இரும்பு சத்து, விட்டமின் சி, அப்புறம் வந்து புரோட்டீன், இது மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த பவுடரில் இந்த மாவில் இருக்குதுங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் இளஞ்சூடான பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த பவுடரை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும்போது இரும்பு சத்து குறைபாடு, அப்புறம் வந்து கால்சியம் சத்து குறைபாடு இதெல்லாம் வந்து உங்களை போக்கி உங்களுக்கு வந்து நல்ல உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையும் வந்து போக்கக்கூடியது. செரிமானம் சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே வந்து போக்கி கொடுக்குங்க. நல்ல ஒரு செரிமானத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஆரோக்கியமான வந்து சத்து பொடிங்க. அதே மாதிரி கண் பார்வை வந்து மேம்படுத்தும், நரம்பு தளர்ச்சி கோளாறுகளை வந்து போக்கக்கூடியது. முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யுங்க.
இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து குடிக்கலாம். அந்த அளவுக்கு ஆரோக்கியமான பொடிங்க. நீங்கள் பாலில் கலந்து குடிக்க நிறையா வந்து ஆரோக்கியமான பொடிகள் வாங்கி வச்சுப்பீங்க. ஸோ அதை விட்டுட்டு இந்த மாதிரி அதாவது நம்மளே நேச்சராக வந்து தயாரிக்கிற இந்த பொடி வந்து ரொம்பவே அற்புதம் செய்யக்கூடியதுங்க. உடலையுமே வந்து ஆரோக்கியமாக கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த பொடி உங்களுக்கு அருமையாக வேலை செய்யும். ஸோ கால்சியம் சத்து குறைபாடுகளை போக்குறதுக்கு தான் இந்த பொடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஒரு மாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் பொருட்களை எடுத்துக்கோங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.